அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் மீண்டும் மத்திய அரசுக்கு நினைவூட்டுகிறேன். தமிழக அரசை பொறுத்த அளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்கு நாங்கள் உற்ற தோண உற்ற தோழனாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், விவசாயிகளுக்கு தனி நிதிநிலை அறிவிப்போம், விவசாயிகளுக்கு பல கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றோம் என்று சொன்னீர்கள். அன்ற அந்த தேர்தல் அறிக்கையிலே விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களை வாங்கிய பயிர்க்கடன் முழுவதும் தள்ளுபடி செய்வோம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே நீங்கள் அறிவித்தீர்கள். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அவர்களே, நீங்கள் பட்டி தொட்டிகள் எல்லாம் பிரச்சாரம் செய்தீர்கள். அதை நாங்கள் ஏற்று உங்களுக்கு வாக்களித்தோம். வாக்களித்தவர்களுக்கு நாங்கள் நம்பிக்கை கதாபாத்திரமாக இருப்போம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே நீங்க சொன்னீர்களே, உங்களுக்கு நாங்கள் வாக்களித்து இன்று நான்கு ஆண்டு காலம் நிறைவடைந்து விட்டது. ஆகவே விவசாயிகள் இன்றைக்கு விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை இல்லாததால் பல்வேறு சிரமங்களையும் வேதனைகளையும் சந்தித்து வருகிறார்கள். ஆகவே இன்றைக்கு விவசாயிகளின் நலன் கருதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் முழுவதும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். அதே போல் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, விவசாயிகளுக்கு நீங்கள் உற்ற தோழனாக இருப்போம் இருப்போம் என்று நீங்கள் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பு ஆக்கப்படுவோம் என்று சொன்னீர்களே, விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் முழுவதும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இந்த வீர வணக்க பொதுக்கூட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றேன். திட்டம் அறிவித்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பொறுத்த அளவிற்கு தண்ணீர் பஞ்சம் பற்றாக்குறை நீங்கள் அறிவித்தீர்கள், நீங்கள் உடனடியாக செய்வீர்கள் என்று நாங்கள் நினைத்தோம். உங்களை மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பிலும் ஏற்று அமர வைத்தோம். இதுவரையிலும் இந்த பணி மந்த நிலையிலே உள்ளது. ஆகவே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, நீ மத்திய நீர்வளத்துறை அமைச்சரிடம் உடனடியாக கலந்து பேசி நீங்கள் உடனடியாக காவிரி கோதாவரி இணைப்பு திட்டம் தோய்வடைந்த திட்டத்தை உடனடியாக புத்துயிர் ஊட்ட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றேன். மாநில அரசினுடைய முக்கிய கோரிக்கை, தமிழ்நாட்டு மாநில அரசினுடைய கோரிக்கை, தமிழக அரசை பொறுத்த அளவிற்கு தமிழகத்தில் பதினாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளும் ரெண்டு பொதுத்துறை ஆலைகளும் தற்போது நலிவடைந்த நிலையில் தான் உள்ளது. விவசாயிகளிடமிருந்து ஒப்பந்தம் செய்த கிரைய கிரயம் செய்யப்பட்ட கரும்புக்கு வெட்டிய பணம் பல மாதங்களாக, ஏழு மாதங்களாக, எட்டு மாதங்களாக கிடைக்கப்பெறவில்லை. ஆக இது என்ன காரணம் என்றால் ஆலைக்கு தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இதனால் ஆலை நலிவடைந்த நிலையில் தான் உள்ளது. ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்த கரும்புக்கு, கிரயம் செய்த கரும்புக்கு கரும்புக்கு உண்டான ஆலை நிர்வாகம் நலிவடைந்த காரணத்தால் ஆலையும் பின்னோக்கி விட்டது. விவசாயிகள் கரும்பை நடவு செய்வதை குறைத்து விட்டார்கள். இதை மீட்டெடுக்க மத்திய அரசு உடனடியாக இந்த ஆலை நிர்வாகத்தை காப்பாற்றுவதற்காக இந்த அயல்நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பெட்ரோல் டீசலுக்கு பதிலாக தமிழ் இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகள் உற்பத்தி செய்த கரும்புக்கு, கொள்முதல் செய்த கரும்புக்கு உண்டான விலை நல்ல விலை அறிவிப்பதற்காக இன்றைக்கு கரும்பில் இருந்து எத்தனால் தயாரிக்க மத்திய அரசு அனைத்து கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளுக்கும் தனியார் ஆலைகளுக்கும் மத்திய அரசு அனுமதி கொடுக்க வேண்டும். எரிபொருளான பெட்ரோல் டீசல் நம் நாட்டிலே பெறுவதற்கு உண்டான அனைத்து வகை ஏற்பாடுகளும் உள்ளது. ஆகவே மத்திய அரசுக்கு உடனே மாநில அரசு, தமிழ்நாடு அரசு பெட்ரோல் டீசல் தயாரிப்பதற்காக சர்க்கரை உற்பத்தி தேவைக்கு இணங்க கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை ஆலையில் தனியார் ஆலையிலும் தேவைக்கு உற்ப உற்பத்தி செய்துவிட்டு முழுவதும் எத்தனால் தயாரிக்க நலிவடைந்த ஆலையை காப்பாற்றுவதற்காக தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மத்திய அரசிற்கு நீங்கள் அனுமதி கேட்டு அனுமதி பெற்று தர வேண்டும் என்று இந்த வீர வணக்க பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றேன்.